நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாரும் நம்மளை ஒரு கொஷின் கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் உங்கள் சேனலில் வந்து pgtrb win பண்ணவங்களுக்கு தான் நீங்கள் வீடியோவை போடுறீங்க, எங்களை மாதிரி வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோ போட மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நண்பர்களே சாரி, நிச்சயம் வந்து தேர்வர்களுக்கு, தேர்வுக்கு தயாராகும் தேர்வர்களுக்கு நிச்சயமாக இந்த பதிவு அமையும். ஏன்னா வந்து பார்த்தோன்னா வெகு விரைவில் நமது pgtrb annual planer release பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக அதில் pgtrb exam இடம்பெறும். குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2000லேருந்து ஒரு 3000 வேக்கன்சிஸுக்குள்ளே நிச்சயம் வந்து அவங்க கால்பர் பண்ணுவாங்க. அதால் வந்து புதிதாக படிக்கும் pgtrb தேர்வர்களுக்கு நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் பிறகு தான் நான் உட்காரவெல்லாம் சில வந்து முரண்டு பிடிப்பீங்க. தயவுசெய்து அது மாதிரி ஒரு மனநிலை இருந்தால் மறந்துடுங்க. நீங்கள் இப்போலேருந்து உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. வெகு விரைவில் pgtrb annual planer வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து மேபி ஜனவரி வந்து இறுதி வாரத்துலேயோ அல்லது வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி ஃபஸ்ட்டு வாரத்துலேயோ ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதால் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் படிக்க உக்காராதீங்க, இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து எல்லா சிலபஸும் எல்லா பாடப்பகுதியுமே ஹெவியான சிலபஸ்ஸு தான், சரிங்களா? அட்லீஸ்ட் வந்து அவங்க ஒரு டிசம்பரில் கூட கால்பர் பண்ணால் கூட நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? ஒரு வருஷம்னா கூட அதுக்கு வந்து டைம் வந்து போதாது பிஜி சிலபஸுக்கு, சரிங்களா? கம்ப்ளீட் பண்ண. அதால் வந்து நீங்கள் இப்போது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு வருஷத்தை வந்து அந்த 10 யூனிட் வந்து கவர் பண்ணிவிடுவீங்க. நண்பர்களே, உங்கள் உங்கள் பாடப்பகுதி புதிதாக சிலபஸ் சேர்க்கப்பட்டுள்ளது. அதால் வந்து இப்போலேருந்து படிக்க ஆரம்பிங்க, அப்போ தான் வந்து ஃபினிஷ் பண்ண முடியும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு, நீங்களும் நெக்ஸ்ட் டைம் வந்து சிவி லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இடம்பெறணும் அப்படின்ற மாதிரி என்னுடைய MUNI EXPRESS TV சார்பாக முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து படிக்க ஆரம்பிங்க நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.